அன்பானவர்களே வணக்கம். இன்றைக்கு நம்ம தாளாண்மையில் கத்தரி சாகுபடின்றது ஒரு விவசாயம் சார்ந்த தகவலை பார்க்க போகிறோம். நம்ம பகுதியில் தனசேகர் அப்படின்னு ஒரு இளைஞருங்க வெங்கடேசபுரம் அச்சரப்பாக்கம் பகுதியில் இருக்குது. அவங்க தொடர்ந்து பதினைந்து ஆண்டுக்கு மேலே விவசாயம் செய்து வராங்க. நெல், வேர்க்கடலை, காய்கறிகள் போன்றவற்றை தொடர்ந்து செஞ்சு வராங்க. வாங்க நம்ம அவரை பார்க்கலாம். ஐயா, உங்கள் பேர்?
என்னோடய பேர் வந்து தனசேகர். இது அச்சரப்பாக்கம் பக்கத்தில் வெங்கடேசபுரம் கிராமம்.
விவசாயம் எவ்வளோ எத்தனை வருஷமாக பண்ணுறீங்க?
நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக விவசாயம் பார்த்துட்ருக்கேன்.
பாஞ்சு. என்னென்ன விவசாயம் பண்ணுறீங்க?
நெல் போடுவோம், வேர்க்கடலை போடுவோம், இந்த மாதிரி காய்கறி பயிர் போடுவோம்.
ஆ,
இது மூணு தான் ரொட்டேஷன் ஆகிட்டுருக்கும்.
காய்கறியில் என்ன ரகம் காய்கறி போடுறீங்க இப்போது?
இப்போ போட்டிருக்குது இது பார்த்திங்கன்னா இது உஜாலான்னு ஒரு ரகம். இது இந்த மழை கிளைமேட்டுக்கு அது கொஞ்சம் தாங்கும் ஓரளவுக்கு.
உஜாலா ரகம். உஜாலா தாங்கும்.
ஆமாம்.
எவ்வளோ நாள் பயிர் இது?
இது நட்டு பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு நாள் பொறுத்து நம்மளுக்கு காய் வர ஆரம்பிக்கும்.
ஆ
ஒரு ரெண்டரை மாதம் வரைக்கும் காய் கிடைக்கணும்.
ஐயா, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களேன்.
என்னோடய மொபைல் நம்பர் பார்த்திங்கன்னா எழுபத்தி ஆறு முப்பத்தி ஒம்பது நாற்பத்தி நாலு முப்பத்தி ஒம்பது நாற்பத்தி நாலு.
சரி, இந்த கத்திரி வந்து எப்போ நட்டிங்க?
இது பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதம் நட்டது. கார்த்திகை மா ஆமாம், கார்த்திகை மாதம் நட்டது.
கார்த்திகை மாதம் நட்டிங்க.
ம்
இப்போது எப்போ அறுவடைக்கு வந்தது?
இது ஒரு பத்து நாளைக்கு பத்து நாள் ஆக போகுது.
பத்து நாள். சரி, இப்போது ஒரு செடிக்கு செடிக்கு எவ்வளோ தொலைவு வச்சுருக்கீங்க?
இதில் பார்த்தீங்கன்னா நான் நாலு அடி டிஸ்டன்ஸ் விட்ருக்கேன்.
ஒரு செடிக்கு செடி ஒன்றரை அடி.
ஆறு அடி வரும். ஆமாம்.
ஆ
நம்ம பறிக்கிறதுக்கு நல்லா அடை அது வந்து அடைக்காமல் இருக்கிறதுக்காக நாலு அடி விட்ருக்கேன்.
ஆ
செடி டூ ஒரு செடிக்கும் இன்னொரு செடி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை அடி விட்ருக்கேன்.
ஒன்றரை அடி வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
எத்தனை செடி வச்சு நட்டுக்கிறீங்களே?
இதில் பார்த்தீங்கன்னா ஆறுநூறு செடி நட்டுருக்கேன்.
ஆ, அறநூறு செடி நட்டுக்கிறீங்க.
ஆமாம்.
இப்போது மொ நட்ட பிறகு எப்போது வந்து காய்ப்புக்கு வந்தது?
நட்டு நாற்பது நாளுக்கு அப்புறம் பூ எடுக்கும்.
ஆ
அதுக்கப்புறம் நாற்பத்தஞ்சு நாள் தாண்டினோடனே முதல்ல ஒரு மொத்தம் சேர்த்து டோட்டலாக ஒரு அஞ்சு கிலோ வந்தது.
ம்
ரெண்டாவது பறி ஒரு ஏழு கிலோ வந்தது.
ம் ஒவ்வொரு பறிக்கும் இன்னொரு பறிக்கும் எவ்வளோ வித்தியாசம் வரும்?
அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி வந்தது. மூணு நாள் டிஸ்டன்ஸ் வருது.
மூணு நாளில் வரும்.
ஆமாம்.
இது வந்து உங்கள் உங்களுக்கு லாபகரமாக இருந்துச்சா?
இப்போ வந்து எனக்கு இந்த மழை டைம்ன்றதுனால நல்ல லாபம் தான் எனக்கு. பத்து கிலோ வந்தாலும் இப்போ கடையில் பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா விற்கிது.
ஆ
எனக்கு நாற்பது ரூபா தருவாங்க.
ஆ ஆ
அந்த நாற்பது ரூபா பத்து கிலோன்றதுனால நானூறுரூவா கிடைக்குது இல்லைங்களா?
சரி சரி சரி. ஒரு நா மூணு நாளுக்கு ஒரு முறை
ஆமாம். இப்போ ஒரு இருபது கிலோ வரைக்கும் வரும் இந்த இந்த ஏரியாவுக்கு. இப்போ இது வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் செடியெலாம் செத்துருச்சு. அதெல்லாம் போக மீதி கிடைக்கும் வரைக்கும் தை ஃபுல்லாக வரும்.
தை ஃபுல்லாக வரும்.
ஆமாம்.
சரி, விவசாயம் சார்ந்த பயிற்சி எங்கேனா போயிருக்கீங்களா?
இல்லை, அது மாதிரி எங்கேயும் போனதில்லை.
போகல. பயிற்சி ஒன்றா போவீங்களா எங்கண்ணா?
பயிற்சி டைம் இருந்தால் போவோம் கண்டிப்பாக.
ஆ, அதே மாதிரி ஒரு இயற்கை சார்ந்த ஒரு பயிற்சி வந்து கலந்துங்க.
கண்டிப்பாக.
கலந்துக்கிட்டிங்கன்னா நம்ம என்னுடைய நோக்கம் என்னென்னா செலவில்லாமல் விவசாயம்.
ம். கண்டிப்பாக எங்களுக்கும்
விவசாய செலவே இருக்கக்கூடாது, அதான் நம்ம நோக்கம். என் விவசாய பெருமக்கள் என்ன இருக்கணும், லாபகரமான ஒரு விவசாயமாக இருக்கணும்.
விவசாயமாக இருக்கணும்.
நம்ம சேனலுக்கு தாளாண்மை வழின்னு தான் பேர் வச்சோம். ஏன்னா முயற்சி தான் வாழ்க்கைன்றதுக்காக தாளாண்மைன்னா முயற்சின்னு அர்த்தம்.
கண்டிப்பாக.
விவசாயம் வந்து ஒரு பெரிய முயற்சியாக இருக்கணும் தான்.
இதில் பாதி உரம் மருந்துக்கே போயிடுது.
நம்ம
அதெல்லாம் இல்லாமல் இருந்தால் இன்னும் நல்லா இப்போ கொஞ்சம் விவசாயத்துக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்ட் எடுத்து வருவாங்க இருக்கிறவங்களாம் ஒரு சில பேருன்றது நல்லது தான்.
நாங்கள் இப்போ முப்பதாந்தேதி தான் இந்த பண்ணையில் வந்து பாமைன்னு சொல்லிட்டு ஒரு இயற்கையில் பெரிய அறிவாளி அவர், அவங்களுக்கு தான் பயிற்சி கொடுத்தோம் ஒரு நாள் பெரிய அளவில்.
ம். ம். இங்கே இங்கே லோக்கலில் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கலந்துக்கலாம்.
கண்டிப்பாக வாங்க, நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் தொடர்ந்து விவசாயத்தை வெற்றி பெறுங்க.
சரி, ஓகே. கண்டிப்பாக.
நிறைய காய்கறி பயிர் பண்ணுங்கள். ஏன்னா குறைந்த நாளில் உங்களுக்கு வந்து வருமானம் பெறக்கூடிய தினம் தினம் காசு பார்க்கலாம்.
இல்லை இப்போ இதை அடுத்து கண்டிப்பாக அடுத்தது மிளகா, பச்சை மிளகா போடலான்னு. கொண்டமநல்லூர்னு ஒரு கிராமம் இருக்குது. அங்கே தான் எல்லா விதையுமே தக்காளி, இது மிளகா, அது போன்ற வரைக்கும் எல்லாமே அங்கே கிடைக்கும்.
ஆ
ஃபோன் பண்ணி சொல்லிட்டா நம்மளுக்கு கொடுத்துருவாங்க.
சரி, வாழ்த்துக்கள். நீ இன்னும் சிறப்பாக வளரணும். என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி, வணக்கம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் பார்க்கின்ற போது ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மண்ணுக்கும் ஏற்ற மாதிரி கத்தரிகள் வந்து பயிர் செய்யப்படுகிறது. மணப்பாறை, வேலூர், செவந்தம்பட்டி இது போன்ற பல்வேறுபட்ட இடங்களில் அந்த மண்ணுக்குரிய கத்தரிகள் வந்து சிறப்பான முறையில் பயிர் செய்கிறாங்க. நாமும் நமது மண்ணுக்கேற்ற மாதிரி கத்தரியை பயிர் செய்து நல்ல வருமானம் பெறலாம். இன்றைக்கு குறைந்த செலவில் நிறைவான ஒரு வருமானம் பெறுவதற்கான கத்தரி சாகுபடி.